எம்மா, நான் சொல்வதை கேளு. கைலாயவாசன் ஈசன் சர்வேசன் மகதேவன் உன்னுடைய கணவர் நிசாசனி வயிற்றிலே குழந்தையா இருக்கின்றார். அவர் எப்படி ஆகிலும் இங்கே கைலாய வர வேண்டும் அப்படின்னு கேட்கும் தருவாயில் நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நன்றாக செவி கொடுத்து நீ கேட்பாயானால் உன்னுடைய கைலாயவாசன் உன்னுடைய கணவர் உன்னிடம் வந்து சேருவான்.
ஏன்னா நீ எது சொன்னாலும் நான் கேட்குறேன்.
ஆமா, எங்களுக்கு தேவை ஆம்பளையா,
உங்களுக்கு தேவா?
எங்களுக்கு தேவை ஆம்பளையா.
எங்களுக்கு இல்லை, எனக்கு தேவை ஆம்பளையா.
ஆ
நான் உன் தாய், நான் அனந்தனி பணம் அனந்தனி நான்
ஐ இந்த
என்ன என்ன இது யாரு? ஏன்னா என் மேலே அப்பப்போ வந்து கையை வைக்குது.
தாக்கணங்கள் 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 அனந்தனி
ஆ ம் அதுக்கு இங்கே என்ன வேலை?
பூதங்கள்
இந்த பூதகணங்கள், அந்த பூதகண இல்லைம்மா, அந்த பூதகணங்கள் உன் கூட தான் இருக்கு.
அதுக்கு இங்கே என்ன வேலை? நம்ம ரெண்டு பேர் தானே இருக்கோம். ம்
எங்க போவோம்?
ஏன் கூட வருமா?
வராது.
யாரு
எங்கே போனாலும் என் கூட வந்துடுறீ.
இந்த உலகத்தையே உற்பத்தி செய்த மாதா, இந்த உலக தாயடி, இந்த பகவானே படைத்த படைத்த அம்மா
தாய்மா, உலகத்தாய். நீ இல்லைன்னா நாங்களாம் இல்லை. உண்மைதான்.
ஏன்னா அதை நீ நாம வாயால சொல்றிய, அதே பெருசு.
உலக மாதா
அண்ணன் பெருசுதான்.
அண்ணன் பேசியா?
பேர் பேரு
டேய், நீ மனுஷனா நீ மனிதனா இல்லையே. நீ பகவான்கிட்ட என்ன பேசணும், அம்மா கிட்ட எப்படி பேசணும் தெரியும்.
ஆத்த ஏன்னா
கோவிந்தா என்றால் குறையெல்லாம் நீங்க வல்லவா.
ஆ ஆ
ஏன்னா என்னை மாடு மாடுன்றான். ஏன்னா ம்
அவ உன் குணம் தெரியாத வளமோதுறான் விடு.
சரி, நான்
அவ
என் குணம்லாம் பார்த்தோம் தான்.
கடைக்கு நேரம் ஆகுது.
அந்த பூதகணங்கள், அது ஒரு பூதகணங்கள் திமிரு பாட்டம், திரும்ப திமிரு வாட்டமாக இருக்குது.
ஆமாம், சாபம் கொடுக்குற நிலைமையில இந்த ஆத்தா இல்லை.
ஒரே வசனமாக இருக்குது. நீ பாப்பா வந்து இப்போ ஆம்பளையா வேணும்னு சொல்லி வந்திருக்குது. நான் தான் எனக்கு ஒரே ஒரு வசனம் தான் ஆண்டவா. இன்னைக்கு கடை கிடையாது, கடை கிடையாது.
நீ ஒரு குறமாதாக சென்றியம்மா, நீ ஒரு குறமாதாக சென்று
ஆ
சென்று
வருங்காலம் நிகழ்காலம் காலாகாலங்கள் மூன்று காலங்களுக்கு உரைக்கக்கூடிய குறமாதாக செல்ல வேண்டும்.
ஆஹா
ம்
அங்க அங்க
குறமாதாக சென்று
ம்
சென்று
அந்த வல்லாள கண்ணனை அழைத்து அவனுக்கு குறி சொல்ல வேண்டும்.
அதுவும் சரிதான்.
ம் ம்
எப்படி சொல்லணும்? ஏடா குணமா பேச வேண்டும்.
ம்
அவன் தற்சமயம் அந்த உத்திரபூமி அழிந்துவிடும்.
ம்
இந்த பிள்ளை பிறப்பு நேரத்தில் நீ உயிராக இருக்க மாட்டாய்.
ம் ம்
அப்படி நீ ஏடா குணமா நீ பேசினால் உன்னை பிடிப்பான்,
பேசினால் ஆ
ம்
உன்னை அடிப்பான்,
ஆ
ம்
சிறைச்சாலை போடுவான்.
ஆ ஆ
ம்
மறுபடி நீ என்ன செய்ய வேண்டும்?
ஆ
ம்
மருத்துவம் பார்க்க ஒரு தாய் கிழவியாக அதுவும் நீ வரணும்.
அதுவும் நீயா போகணும். அதுவும் சரிதான்.
மருத்துவம் மருத்துவம் பார்க்கக்கூடிய
ஏன் அந்த தங்கத்தை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி உக்காந்துருப்பாங்க சொல்லிட்டு போய்.
ஆமா. ஆ
மருத்துவம் பார்க்கக்கூடிய தாய் கிழவி
ஆமா
ஆ ம்
தாய் கிழவி வந்து மருத்துவம் பார்க்கறத பார்த்து விஸ்வரூபத்தை எடுக்க வேண்டும்.
பார்த்து. ஆமா.
ஆகாயத்துக்கு பூமிக்கு விஸ்வரூபத்தை எடுத்து
ஆஹா
எடுத்து
அங்காள பரமேஸ்வரியாக நின்று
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 அந்த நிசாசரிய வயத்தை நீ உன் நிகக்கண்ணால் பிடித்து பிடித்து எம்மா
பத்தியா இதுக்குள்ளே குணத்தை காட்டுற பத்தியா?
பகவானே பகவானே திடுதாங்கிறார்.
என் குணம் அப்பப்ப மாறும். என் குணம் தெரியாத என்கிட்ட பேசாத.
பகவான் பகவானே திடுதாங்கிறாருன்னா பாமர மக்கள்
அதனால தான் பாப்பா அது கொஞ்சம் அடக்குண்ணா.
பாமர மக்கள் என்ன ஆவாங்க?
ஐயோ
தேவர்களுக்கே இப்பேற்பட்ட ஒரு நடுக்கம்.
ஆ அஞ்சு முக்கு.
ஆ ஆ
ஏமா கோபப்படாத.
ஆ
நீ சென்று அங்காள பரமேஸ்வரியாக நின்று அந்த இரு கண்களால அந்த வயிற்றை பிடித்து கிழித்து அந்த கைலாய வாசனை தற்சமயம் கருத்தினால் பிடித்து
இன்று ம் என் கரத்தில் ஏந்தினேனே ஆனால்.
கருத்தினால் பிடித்து ஆகாய மார்க்கம் எரிந்தியானால்
சரியா போச்சு,
ஆ நீ பிடிச்சிக்கிற.
அந்த ஆகாய மார்க்கமாக இருந்து கைலாயம் அவர் வந்துவிடுவார்.
ம்
அப்பொழுது உங்கள் கணவர் உன்னிடம் வந்து விடுவார்.
ம்
நீங்கள் சதிமயம் அமரலாம், நீங்கள் சுகபோகமாக வாழலாம்.
வேலை முடிஞ்சு போச்சு.
ம்
அதனால வேண்டி இந்த பகவானுடைய வார்த்தையை கேட்டு தெள்ளந்தெளிவாக முந்தி முதலாக குறமாதாக நீ போக வேண்டும்.
ம் ஆ
இரண்டாவது ஒரு தாய் கேள்வியாக போகணும்,
போகணும்.
ஆ
மூணாவது பார்க்கணும்.
மருத்துவம் பார்க்கணும். மருத்துவம் பார்க்குற மாதிரி விஸ்வரூபத்தை எடுத்து அங்காள பரமேஸ்வரியா நின்று அந்த கைலாய வாசனை ஒரு கரத்தினால் பற்றி அந்த கைலாய மார்க்கமா நீ அவரை எடுத்தாயானால்
ம் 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 ஆ ஆ என்ன நான் குறத்தியா வர்றேன்.
இப்ப குறமான குறமாதானது
ஈஸ்வரியானது குறைத்தே போக போகுது.
இப்ப உமா மகேஸ்வரி குறமா மாதாக வந்து கொண்டே இருக்க அவ அருகாமையில் வீரபத்திரன் பாவாடராயன் எல்லோரும் அவங்களுக்கு உறுதுணையாக வந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
ஆ இருக்க ஆ ஆ ம் ம் இருக்க. ஆஹா
இப்ப குறமான மாதானது வருகிற விதம் காண்க.
ம் சாமி என்னடா என்னடா யாரா கொட்டது?
ஓ
அட சாமி ஆ வந்து கொண்டே இருக்கின்றா.
சீக்கிரம் வாடி.
வந்த வந்த வந்த
வா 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 வா. ஊசே மணியே ஊசே.
ஏ லால லாலே லால லாலே லால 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 லாலே ஏ லால லாலே லால லாலே லால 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 லாலே. ஏ வாராலா பூங்கரத்தி இவள் வந்தாளா மலகரத்தி. உக்காருப்பா. இவள் வாராளா பூங்கரத்தி இவள் வந்தாளா மலகரத்தி.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். அரசாமி யாவர்ரா சாமி, இது யாவர்ரா சாமி?
ஓ சுவாமி ஓ சாமியோ ஓ மரத்தோ மரத்தோ ஓ தாரா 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 தாரா.
அரசாமி
ஏய்டாடா.
அரசாமியா.